Welcome to BQ world. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 28. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் எப்போது கல்லறையை பார்க்க வந்தார்கள்? வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில். வாரத்தின் முதல் நாள் கல்லறையை பார்க்க வந்தது யார்? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். பூமி மிகவும் அதிரும்படி வானத்திலிருந்து இறங்கி வந்தது யார்? கர்த்தருடைய தூதன். வாசலிலிருந்த கல்லை புரட்டித் தள்ளி அதின்மேல் உட்கார்ந்தது யார்? கர்த்தருடைய தூதன். கர்த்தருடைய தூதனுடைய ரூபம் எப்படி இருந்தது? மின்னலைப் போல. உறைந்த மழையைப் போல வெண்மையாக இருந்தது எது? கர்த்தருடைய தூதனுடைய வஸ்திரம். திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானது யார்? காவலாளர். தூதன் யாரை நோக்கி பயப்படாதிருங்கள் என்றார்? ஸ்திரீகளிடம். உயிர்த்தெழுந்தது யார்? இயேசு. இயேசு உயிர்த்தெழுந்ததை சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடியது யார்? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். மகதலேனா மரியாளுக்கும் மற்ற மரியாளுக்கும் எதிர்ப்பட்டது யார்? இயேசு. வாழ்க என்றது யார்? இயேசு. இயேசுவின் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டது யார்? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தது யார்? காவல் சேவகரில் சிலர். பணத்தை வாங்கி கொண்டு சீசர்கள் ராத்திரியில் வந்து இயேசுவை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொன்னது யார்? காவல் சேவகரில் சிலர். 11 சீஷர்களும் எங்கு போனார்கள்? கலிலேயாவிலே இயேசு குறித்திருந்த மலைக்கு. இயேசுவை கண்டு பணிந்து கொண்டது யார்?
சீஷர்கள். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இயேசுவுக்கு. யாரை சீஷராக்க இயேசு சீஷர்களிடம் கூறினார்? சகல ஜாதிகளையும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே கொடுக்க வேண்டியது என்ன? ஞானஸ்நானம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே இருக்கிறேன் என்றது யார்? இயேசு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். Thanks for வாட்சிங்.